ஸ்ரீ குருப்யோ நமக. அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அம்மை பதிகம். கற்பக விநாயகர் மலரடி போற்றி போற்றி. நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஆதிபராசக்திக்கு போற்றி போற்றி. அபிராமி பட்டருக்கு போற்றி போற்றி. அபிராமி அம்மை பதிகம். காப்பு. தூய தமிழ் பாமாலை சூட்டுதற்கு மும்மதம் நால்வாய் ஐங்கரன் தாள் வழுத்துவாம் நேயர் நிதம் எண்ணும் புகழ்கடவூர் எங்கள் அபிராமவல்லி நண்ணும் பொற்பாதத்தில் நன்கு. பல்குஞ்சரம் தொட்டு எறும்பு கடையானது ஒரு பல் உயிர்க்கும் கல் இடைப்பட்ட தேரைக்கும் அன்று உற்பவித்திடு கருப்பை உறு ஜீவனுக்கும் மல்கும் சராசரப் பொருளுக்கும் இமையாத வானவர் குழாத்தினுக்கும் மற்றும் ஒரு மூவருக்கும் யாவருக்கும் அவரவர் மனச்சலிப்பு இல்லாமலே நல்கும் தொழில் பெருமை உண்டாயிருந்தும் மிகு நவநிதி உனக்கு இருந்தும் நான் ஒருவன் வறுமையில் சிறியன் ஆனால் அந்நகைப்பு உனக்கே அல்லவோ? அல்கலந்து உம்பர் நாடு அளவெடுக்கும் சோலை ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. நீடு உலகங்களுக்கு ஆதாரமாய் நின்று நித்தமாய் முக்தி வடிவாய் நியமமுடன் முப்பத்தி இரண்டு அறம் வளர்க்கின்ற நீ மனைவியாயிருந்தும் வீடு வீடுகள் தோறும் ஓடிப் புகுந்து கால் வேசற்று இலச்சையும் போய் வெண்துகில் அரைக்கு அணிய விதியற்று நிர்வாண வேடமும் கொண்டு கைக்கு ஓர் ஓடு ஏந்தி நாடு எங்கும் உள்ளம் தளர்ந்து நின்று உன்மத்தன் ஆகி அம்மா உன் கணவன் எங்கெங்கும் ஐயம் புகுந்து ஏங்கி உழல்கின்றது ஏது சொல்வாய்? ஆடு கொடி மாடமிசை மாதர்விளை ஆடிவரும் ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. ஞானம் தழைத்து உன் சொரூபத்தை அறிகின்ற நல்லோர் இடத்தினில் போய் நடுவினில் இருந்து உவந்து அடிமையும் பூண்டு அவர் நவிற்றும் உபதேசம் உட்கொண்டு ஈனம்தனை தள்ளியெனது நான் எனும் மானம் இல்லாமலே துரத்தி இந்திரிய வாயில்களை இறுகப் புதைத்து நெஞ்சு இருளற விளக்கு ஏற்றியே வானந்தம் ஆனவிழி அன்னமே உன்னை என் அகத்தாமரை போதிலே வைத்து வேறே கவலையற்று மேல் உற்ற பரவசமாகி அழியாதது ஓர் ஆனந்த வாரிதியில் ஆழ்கின்றது என்று காண். ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. சலதி உலகத்தில் சராசரங்களை ஈன்ற தாயாகில் எனக்குத் தாயல்லவோ? யான் உந்தன் மைந்தனன்றோ? எனது சஞ்சலம் தீர்த்து நின்றன் முலை சுரந்து ஒழுகுபால் ஊட்டி என் முகத்தை உன் முந்தானையால் துடைத்து மொழிகின்ற மழலைக்கு உகந்து கொண்டு இளநிலா முறுவல் இன்புற்று அருகில் யான் குலவி விளையாடல் கொண்டு அருள்மழை பொழிந்து அங்கை கொட்டி வா என்று அழைத்து குஞ்சரமுகன் கந்தனுக்கு இளையன் என்று என்னை கூறினால் ஈனம் உண்டோ? அலைக்கடலிலே தோன்றும் ஆராத அமுதமே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே. கைப்போது கொண்டு உன் பதப்போது தன்னில் கணப்போதும் அர்ச்சிக்கிலேன். கண் போதினால் உன் முகப்போது தன்னை யான் கண்டு தரிசனை புரிகிலேன். முப்போதில் ஒரு போதும் என்மனப் போதிலே முன்னி உன் ஆலயத்தின் முன்பு ஓதுவார் தமது பின்போத நினைகிலேன். மோசமே போய் உழன்றேன் மைப்போதகத்திற்கு நிகர் எனப் போது எருமைக்கடா மீது ஏறியே மாகோர காலன் வரும்போது தமியேன் மனம் கலங்கித் தியங்கும் அப்போது வந்து உன் அருட்போது தந்து அருள் ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே.